Just inform them.
Okay sir, I'll inform them.
Send the other file, Mahima.
I already sent that file sir.
Okay, we'll check this later.
I'll check. ஐயோ, காலையிலே ஆரம்பிச்சிட்டாளா?
Marudhamalai மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, Marudhamalai
Mahima, what sound it is?
Money sound sir.
மாமணியே
What money?
Money money bell sir, God bell sir, please sir, excuse me for second sir.
Murugaiya, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா.
என்ன பண்ணிட்டு இருக்க நீ? உன்னதான் கேக்குறேன்.
மனமிகு சந்தனம் அழகிய குங்குமம் கந்தா உந்தன் மங்கள மகிழவே. இது ஒரு பூஜைங்க. இந்த ஸ்லோகத்தை 108 தடவை சொன்னா நம்ம வேண்டின வேலை நம்ம கிடைக்குங்க. நான் போய் வீட்டை சுத்திட்டு வரேன்.
ஏய்
ஐயோ மறந்துட்டேன். ஓம் சரவணபவா.
பைத்தியக்காரி, என்ன இவ நம்ம வேலைக்கு ஆப்பு வச்சுட்டு இவ வேலைக்கு வேண்டிட்டு போறா? இவள
என் வேலைக்கு வேண்டேன்னு உங்க வேலையை டிஸ்டர்ப் பண்ணுவேன்னு நான் நினைச்சே பார்க்கல.
பரவாயில்ல விடு, இனிமே இப்படி வீட்டுக்குள்ள மணி அடிக்க கூடாது, புரியுதா?
சத்தியமா மாட்டேங்க.
சரி, உன் வேலை என்னாச்சு?
அதுவா 10 மணிக்கு ஆன்லைன் இன்டர்வியூன்னு சொல்லிருக்காங்க.
பண்ணிடுவியா?
எனக்கு கொஞ்சம் ஸ்டார்டிங் ட்ரபிள் தான். நான் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிருக்கேன். கடவுள் மேல பாரத்தை போட்டு அட்டன் பண்ண வேண்டியதான்.
சுத்தம், அன்னைக்கு அட்டன் பண்ண மாதிரி தான். லாகின் பண்ண தெரியுமா? நான் வேணா பண்ணி கொடுக்கவா?
அதெல்லாம் எனக்கு தெரியும். இப்ப எப்படி பண்றேன்னு மட்டும் பாருங்க. எனக்காக கொஞ்சம் நீங்களும் வேண்டிக்கோங்க.
ம் உன் மூஞ்சிக்கும் ஸ்லாங்குக்கும் இன்டர்வியூல செகண்ட் ரவுண்ட் போறதே பெரிய விஷயம். பண்ணு, பாத்துக்கலாம்.
முருகா, எப்படியாவது இந்த வேலை எனக்கு கிடைச்சிடணும். இந்த வேலை மட்டும் எனக்கு கிடைச்சது, உன்னை பாக்குறதுக்கு நான் நடந்தே பாத யாத்திரை வரேன். அம்மன் கோயிலுக்கு கூழ் ஊத்துறேன். 108 தேங்காய் உடைக்கிறேன். இது கண்டிப்பா நடக்கும். ஓம் முருகா.
ஏய், கனெக்ட் ஆயிடுச்சு.
Hi Nikhila.
Hello sir.
What's that? Okay, tell me about yourself.
ஏய், என்னாச்சு?
Nikhila?
பேசு
Nikhila, say something. Are you alright?
பேசுடி. ஏய், பயப்படாத, பேசு.
Nikhila, see, if you're not going to answer, I'll end the interview.
போச்சுடா, இவளுக்கு வேலை கிடைச்ச மாதிரி தான்.
Hi sir, I'm Nikhila from Sangli Karpan village. I finished my schooling from Hosur Government School and BE from Anna University. Actually, I'm the first person to have completed a double degree in my whole village.
Why did you select our company?
Honestly, I've been wanting to work with Tamada Media for the past 3 years.
So nice in interviewing you. We'll send joining formality soon. Thank you.
Thank you, sir. Thank you so much.
முருகா. என்னாச்சுங்க மஹிமா? மஹிமா என்னாச்சுன்னு கேட்டுட்டு இருக்கேன், சொல்லுங்க.
நீ என்ன படிச்சிருக்க?
நானுங்களா? MBA finance.
What? ஆமா, நீ என்ன போஸ்டுக்கு அப்ளை பண்ணிருந்த?
மேனேஜருக்குங்க.
மேனேஜர் போஸ்டிங்கா? நான் ஏதோ நீ சாதாரண வேலைக்கு அப்ளை பண்ணிருக்கேன்னு இல்ல நினைச்சேன். நீ என்னடி என்னையே இன்டர்வியூ எடுப்ப போல ஃபியூச்சர்ல.
இது ஒன்றும் புதுசு இல்லைங்க. என்னை எல்லாருமே முத முதல்ல பார்க்கும்போது நான் ஒரு தத்தி, ஒண்ணுமே தெரியாதுன்னு தான் நினைப்பாங்க.
சாரி, நானும் உன்னை அப்படிதான் நினைச்சேன்.
அட விடுங்கங்க. ஆனா என்னை பத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் நல்லா தள்ளி போய் நின்றுவாங்க.
ம்.
Don't judge a book by its cover சொல்லுவாங்கல்ல.
ம்.
உங்களுக்கு தெரியாதது ஒண்ணும் இல்ல. சரி சரி, எனக்கு வேலை கிடைச்சிருக்கு, நான் போய் பாயசம் பண்ணி எடுத்துட்டு வரேன்.
ம்.
ஹலோமா.
ஆ! ஐயோ, ஆரம்பிச்சிட்டாளே.
அட சர்க்கரை அள்ளி வாயில போடுமா, நல்ல செய்தி சொல்றேன். அட போடுமா சொல்றேன்.